தமிழ் தேசிய போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பெண் உரிமை போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மண்ணுரிமை போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாந்த உரிமை போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மின்சார வாரியத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மின்சார வாரியத்தை கண்டிக்கின்றோம். தொழிற்சாலைக்கான மின்சாரத்தை, தொழிற்சாலைக்கான மின்சாரத்தை, உயர் அழுத்த மின்சாரத்தை, உயர் அழுத்த மின்சாரத்தை, 11,000 வாட்ஸ் மின்சாரத்தை, 11,000 வாட்ஸ் மின்சாரத்தை குடியிருப்பு வழியாக, குடியிருப்பு வழியாக கொண்டு செல்லும் மின்சார வாரியத்தை, கொண்டு செல்லும் மின்சார வாரியத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வடமதுரைக்கு பக்கம் இருக்கும் தொழிற்சாலைக்கு பல கல் தொலைவிற்கு அப்பால் இருக்கும் குளத்தூரிலிருந்து கொண்டு செல்வது ஏன்? கொண்டு செல்வது ஏன்? கையிட்டு பெற்ற அதிகாரிகளை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கையூட்டு பெற்ற அதிகாரிகளை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். பலியாகாதே, பலியாக்காதே. பொதுமக்களை பலியாக்காதே, பலியாக்காதே, பலியாக்காதே. தொட்டனப்பட்டி ஊர் மக்களை பலியாக்காதே, பலியாக்காதே. கைது செய், கைது செய். கையூட்டு பெற்ற அலுவலர்களை கைது செய், கைது செய். அகற்றிடு, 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 அகற்றிடு. தொட்டனப்பட்டி ஊர் வழியாக, தொட்டனப்பட்டி ஊர் வழியாக கொண்டு செல்லும் உயர் அழுத்த, கொண்டு செல்லும் உயர் அழுத்த மின் கம்பங்களை அகற்றிடு, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. வேளாண் நிலத்தில் அமைய பெற்ற உயர் அழுத்த மின்சாரம் கொண்டு செல்லும் நிறுவனத்தை தடுத்து நிறுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, துணை போகாதே, துணை போகாதே. தனியார் முதலாளிக்கு துணை போகாதே. தமிழக அரசே, தமிழக அரசே, துணை போகாதே, துணை போகாதே. தனியார் முதலாளிக்கு துணை போகாதே. தமிழக அரசே, தமிழக அரசே, தனியார் முதலாளி லாபம் முக்கியமா, பொதுமக்கள் நலன் முக்கியமா? தமிழக அரசே, தமிழக அரசே, தனியார் முதலாளி லாபம் முக்கியமா, பொதுமக்கள் நலன் முக்கியமா? தமிழக அரசே, தமிழக அரசே, தனியார் முதலாளி லாபம் முக்கியமா, பொதுமக்கள் பாதுகாப்பு முக்கியமா? அரசென்பது மக்களுக்கானதா? அரசென்பது மக்களுக்கானதா, முதலாளிகளுக்கானதா? முதலாளிகளுக்கானதா? நன்றி. அடுத்ததாக தமிழ் தேசிய மாணவர் விடுதலை
போராடுவோம்.
தமிழ் தேசிய மாணவர் விடுதலை கழகத்தின் திண்டுக்கல் மாவட்ட முதன்மை ஊழியர் தோழர் மாரிமுத்து அவர்களை நன்றி உரையாற்ற அழைக்கின்றேன்.
வருகை தந்துள்ள தோழர்கள் அனைவருக்கும், பொதுமக்கள் அனைவருக்கும், காவல்துறை அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்கள் சொல்வது போல்தான் தொட்டனம்பட்டி கிழக்கு தெருவில் மின்கம்பம் அகற்றவில்லை என்றால் வரும் திங்கட்கிழமை கலெக்டர் ஆபீஸில் உண்ணாவிரத போராட்டம் நடத்துவோம் என்று காவல்துறைக்கும் மின்சாரத்துறைக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.